என்னது toilet clean பண்ணால் ஹார்பிக் வேண்டாமா? ஆமாங்க, ஹார்பிக் வேண்டாம், ப்ரெஷ்ஷு போட வேணாம். காலியான soap கவர் இருந்தால் டாய்லெட்டை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, டெய்லி வேலைகளை, கிச்சன் வேலைகளை எளிமையாக முடிக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்புக்கு நான் கவரிங் வளையல் எடுத்திருக்கேன். நம்ம பொதுவாக கவரிங்கில் இருக்கிற வளையல், செயின், நெக்லஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் நமக்கு சீக்கிரமாக கருத்து போயிடும். இப்போ என் கையில் இருக்க இந்த கவரிங் வளையல் நான் வாங்கி குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு வருஷம் இருக்குங்க. கொஞ்சம் கூட கலர் மாறலை, கருத்து போகலைங்க. பார்க்க புதுசு மாதிரியே இருக்குது. எப்பயுமே நம்ம இந்த மாதிரி கவரிங் பொருட்களை பயன்படுத்தினதுக்கப்புறம் அப்படியே டப்பாவில் போட்டு மூடக்கூடாது. இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுடர் தூவிட்டு நல்லா குலுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு கழுவலாம் தேவையில்லை. இந்த மாதிரி வெறும் பவுடரை போட்டாலே போதுங்க, நம்ம உடம்புல இருக்க வேர்வையெல்லாம் போய் இந்த வளையல் நமக்கு புதுசாகவே இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மட்டனை குயிக்காக வேக வைக்கிறதுக்கு ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். Mutton வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள்லாம் சேர்ப்போம். அது கூட இந்த மாதிரி பெருங்காய பவுடரும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு Mutton அவ்வளோ சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. அப்படிப்பட்டவங்க Mutton வேக வைக்கும் போது இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுத்தது சேர்த்துருக்கிறது செரட்டை சேர்த்துருக்கேன், அதாவது கொட்டாங்குச்சி சேர்த்துருக்கேங்க. தேங்காயோட ஓடு. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதில் ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி Mutton கூட சேர்த்துருக்கேன். இப்போ Mutton வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குக்கரை நம்ம மூடி நம்ம விசில் போட போகிறோம். இந்த மாதிரி நம்ம Mutton வேகிறதுக்கு தேங்காய் சிரட்டை போடும்போது பத்து விசில் வர இடத்துல நமக்கு அஞ்சே விசிலில் Mutton நல்லா பூ மாதிரி வெந்து கிடைக்குங்க. Mutton வெந்ததுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சியை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதனால நம்மளோட கேஸும் மிச்சமாகும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு வேஸ்ட்டு ரீயூஸ் ஐடியாங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது இந்த மாதிரி வேஸ்ட்டான soap துண்டு. Soap பொதுவாக கரைஞ்சதுக்கப்புறம் அந்த soap துண்டை நம்ம அப்படியே வச்சுருப்போம். அப்படி இல்லைனா புது சோப்பில் ஒட்டி கூட பயன்படுத்துவோம். அப்படி இருக்கிற வேஸ்ட்டான soap துண்டுகளை இந்த மாதிரி ஒன்றா எடுத்துகிட்டு அது எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த soap துண்டு யூஸ் பண்ணி ஒரு மூணு யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் ஐடியா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஐடியா, இந்த மாதிரி நம்மளோட சட்டையில் இருக்க காலர் அழுக்குங்க. நம்ம வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் இந்த காலர் அழுக்குங்கிறது போகவே போகாது. எல்லார் வீட்லேயும் இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இந்த மாதிரி காலர் அழுக்கை நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த soap துண்டை பயன்படுத்தலாம். இந்த குளிக்கிற சோப்பை நீங்கள் டைரெக்டாக இந்த மாதிரி அழுக்கில் தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போகாது. இந்த soap துண்டை இந்த அழுக்கு கரையில் தடவுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. ஐஸ் கட்டி, அப்படி இல்லைன்னா ஐஸ் தண்ணி எடுத்துக்கோங்க.
எந்த இடத்துல அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணியை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. அதுக்கு மேலே குளிக்கிற சோப்பை நீங்கள் தடவி விட்டால் போதும். நீங்கள் அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற இடத்துல இந்த சோப்பை தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இந்த சட்டையை அப்படியே சுருட்டி வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக எந்தவித சிரமமும் இல்லாமல் இந்த அழுக்கு ஈஸியாக போயிடுங்க. நீங்கள் கையில் துவைக்க போகிறீங்கனாலும் இதே மெத்தடை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக அந்த காலரில் இருக்க அழுக்கு போயிடுங்க. வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சட்டை காலர் அழுக்கு போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே பெஸ்ட்டான ஐடியா. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து அந்த துண்டு சோப்பை எங்கே யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். மழை நேரம் குளிர்காலத்தில் இந்த மாதிரி நம்ம கதவுக்கு பின்னாடி இருக்கிற இந்த ஜாயிண்ட்லலாம் துரு பிடிச்சி போய் இருக்குங்க. அப்படி இந்த மாதிரி ஜாயிண்ட்லலாம் இருக்க துருவை சரி பண்ணுறதுக்கு இந்த சோப்பை நம்ம தடவி விடலாம். இதுக்கு பதிலாக நம்ம எண்ணெய் கூட ஊற்றலாங்க. ஆனால் இந்த எண்ணெய் நமக்கு கீழே வலிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேஸ்டான துண்டு சோப்பை இந்த மாதிரி துரு பிடிச்சிருக்கிற ஏரியாவில் தடவி விடும்போது அந்த துரு சரியாக போய் நமக்கு மூட திறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கதவு வச்சுருக்கீங்க, இந்த கதவோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாக துரு பிடிச்சிரும். இதனால நம்ம சில நேரம் bathroomல இருந்து கதவை கூட திறக்க முடியாது. அப்படி உங்கள் வீட்டு கதவோட அந்த லாக் ஏரியாலலாம் இது போல் துரு பிடிக்க ஆரம்பிக்குதுன்னா அந்த இடத்துலையும் இந்த soap துண்டை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இது போல் தேய்ச்சி விடும்போது அந்த துருவெல்லாம் சரியாகி நமக்கு அந்த கதவை ஈஸியாக திறக்கிறதுக்கு மூடுறதுக்கு வருங்க. மழை நேரம் குளிர்காலத்தில் துண்டு சோப்பை நம்ம இப்படி கூட பயன்படுத்தலாம். இது சரி பண்ணுறதுக்குன்னு கார்பெண்டரையோ இல்லை இதுக்குன்னு ஒரு ஆட்களையோ கூப்பிடாம நம்மளே எளிமையான முறையை இது சரி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் என் கையில் வச்சிருக்கிறது காலியான soap கவருங்க. நம்ம soap எடுத்ததுக்கப்புறம் அந்த கவரை தூக்கி தான் போடுவோம். அப்படி இருக்கிற இந்த கவரை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் வேலைக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற soap கவர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் இருக்கிற, அதாவது அட்டையில் இருக்க கவர் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி இருக்கிற soap கவர் எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு பாலித்தீன் மாதிரி இருக்கும். இந்த soap கவரோட ரெண்டு சைடில் இருக்கிற அந்த கா அந்த பேப்பரையும் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கத்திரிக்கோல் வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக அங்கங்கே கட் பண்ணி ஒரு கேப் ஏற்படுத்தி விட்டுருங்க. இப்போ நான் இந்த soap கவரோட முன் சைடில் செஞ்சுருக்கேன். இதே மாதிரியே இந்த soap கவரோட இன்னொரு சைட்லேயும் இதே மாதிரி செஞ்சு சின்ன சின்ன ஓட்டைகள் அங்கங்கே போட்டு விட்டுருக்கேன். இப்போ நான் என் கையில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்க்காதீங்க, கல் உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த உப்பு கூட சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம ஏற்கனவே துண்டு soap கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த துண்டு சோப்பில் ஒரு பத்து பன்னெண்டு போல் எடுத்து அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற soap ஒரு டப்பாவில் போட்டு நம்ம மறுபடியும் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த soap கவரை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த soap துண்டு உள்ளே இருக்க உப்பு அந்த ஆப்ப சோடா எதுவுமே வெளியில் வராது. எல்லாமே நல்லா டைட்டாக அந்த கவருக்குள்ளேயே இருக்குங்க. இப்போ இந்த கவரை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்க இது போல் டாய்லெட்குள்ளே தான் போட போகிறோம். இந்த மாதிரி நம்ம டாய்லெட்டில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஹார்பிக் யூஸ் பண்ணுவோம். ஹார்பிக் யூஸ் பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷு போட்டு க்ளீன் பண்ணுவோம். நிறைய பேர் குறிப்பாக வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்கெல்லாம் ஹார்பிக் யூஸ் பண்ணும்போது அதோட நெடி ஒத்துக்காதுங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த soap கவர் ஐடியா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த soap கவரை நம்மளோட டாய்லெட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. இதை நம்ம போட்ட உடனே உள்ளே இருக்கிற அந்த soap, அந்த உப்பு, ஆப்ப சோடா எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் கலந்து வருங்க. இப்போ இந்த ஃப்ளஷ் டேங்க் மூடியை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தண்ணியை நம்ம ஒவ்வொரு முறை ஃப்ளஷ் பண்ணும்போதும் இது இந்த சோப்போட மிக்ஸ் ஆகி இந்த பாத்ரூம்குள்ளே வந்து விழுகும். இதனால நம்ம toilet நமக்கு எப்பயுமே க்ளீனாக இருக்குங்க. toilet நமக்கு அதிகமான அழுக்கு படியாது, கரை படியாது, டாய்லெட்டில் எந்தவித கெட்ட வாடையும் இருக்காது. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கும் போது நமக்கு ப்ரஷ் போட்டு அடிக்கடி நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. சில பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், சிசேரியன் பண்ணியிருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த toilet க்ளீன் பண்ணுறதுங்கிறது கஷ்டமான வேலை. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த கவர் போடும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் இந்த கவர் வேலை செய்யுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான கவர் போட்டு இதே மெத்தடை செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஏதாவது புது ட்ரெஸ் வாங்கியிருப்போம். அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே எடுத்துகிட்டு ஊருக்கு எங்கேயாவது போயிடுவோம். நம்ம போட்டு பார்க்கும்போது தான் தெரியும் ட்ரெஸ்ஸு ரொம்ப லூஸாக இருக்கும், நமக்கு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வெளியில் கிளம்புற சமயத்தில் நம்ம ட்ரெஸ்ஸு லூஸாக இருக்குது, இமீடியட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சிம்பிளாக ஒரே நிமிஷத்தில் அதை அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கு தேவை இந்த மாதிரி இருக்கிற ஊக்குங்க. அதாவது இந்த மாதிரி டிசைன் ஒர்க் இருக்கிற ஊக்கு எடுத்துக்கோங்க. நம்ம சாரீலலாம் பின் பண்ணுறதுக்கு டிசைனில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு ஊக்கு வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிற ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கு எடுத்துகிட்டு நம்ம ட்ரெஸ்ஸோட பின் சைடில் இருக்கிற நடு பகுதியில் இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவு அட்ஜஸ்ட் ஆகணுமோ அந்த அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை இது மாதிரி மடித்து அந்த ஊக்கை பின் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம போட்டோன்னா ட்ரெஸ்ஸு நமக்கு ஃபிட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் மடிச்சுட்டு ஊக்கை பின் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், நான் ஊக்கை பின் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்தளவு அசிங்கமாக தெரியல. அந்த ஊக்கும் நமக்கு வெளியில் டிசைன் மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.